ரெண்டு பிள்ளைகளும் உங்களோட மாவீரர் என்ன?
ஓ.
ஒரு ஆள் கணனி பிரிவுன்னு சொன்னீங்க, மற்றவர்?
மற்றவர் இந்த பிடிச்சி கொண்டு 12 வயசு இந்த
சரி, ஏன் இப்போ கண் கலங்குது உங்களுக்கு?
இந்த புள்ளி நினைச்சா கவலை தானே.
குழந்தை பிறந்தையில இருந்தா இரும்பால எல்லாம் அடிச்சு எனக்கு 11 மட்டும் அம்மா வந்து பார்த்துடுவா.
எப்போ மகனாக்கள் நினைவு நாட்கள் அதெல்லாம் முடிஞ்சுதா?
முடிஞ்சு.
இந்த மே 18?
மே 18.
சோறு காய்ச்சின வடி கிடக்கு, கறி இல்லை.
பிள்ளைகள் கஞ்சி வடிச்சு குடிச்சிட்டு இருக்குது.
என்ன சொல்கிறீங்க? வெறும் கஞ்சியோட இருக்கிறீங்களா அப்படி?
சோத்து இப்போதான் படித்து குடிச்சிட்டு.
கோயிலில் போய் கேட்க சொன்னேன், உனக்கு கொஞ்சம் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள் தான் இல்லை மனுஷனுக்கு சொல்லி குடிக்கணும்.
நல்லா உழைப்பான், 200 300 ரூபா கொடுப்பான். அப்படி கேட்க போனால் சண்டைக்கு வருவான்.
மிளகறி சாமான்கள், கிழங்கு, உருளைக்கிழங்கு, சோயா மீட், பருப்பு, சீனி. கனடாவில் இருக்கக்கூடிய சுஜி வண்ணாவும் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய உதயகுமார் அண்ணாவோட குடும்பமும் சேர்ந்து.
கல்யாணம் கட்டினில இருந்து நிம்மதியே இல்லை, ஒரே அடியும் ஆக்கினையும்.
ரைட் அம்மா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ.
என்ன சாப்பிட்டீங்க இப்போ மத்தியானம்?
மத்தியானம் என்ன உண்டு ஆரம்பமாக இல்லை.
ஆரம்பமா இல்லை. ஒரு மணி ஆகுது போல கிடக்கு.
1 மணி ஆகுது.
சமைக்க இல்லையா என்னமோ இப்போ?
இல்லை, சோத்தை காய்ச்சி வடிச்சு வச்சுட்டு இருக்கிறோம்.
ஆ, ஏன் கறிக்கு என்ன ஒன்றும் இல்லையா?
கறி சாமான் கொண்டும் இல்லை அப்போ.
உண்மையா சொல்கிறீங்களா? உண்மையா இல்லையா?
இல்லை இல்லை, பார்த்தோம் போய் பாருங்க. சோத்தை சோறு படித்தா அப்படியடா பானையோட.
அப்படியா? கறி இன்னும் ஒன்றும் வைக்க இல்லை. அப்ப சின்ன சின்ன ஆக்களும் இருக்கணுமே, அவன்
சின்ன ஆக்கள் எல்லாம் கஞ்சி வடிச்சு குடிச்சிட்டு இருக்கணும்.
கஞ்சி வடிச்சு குடிச்சிட்டு இருக்கணுமா? அப்படியே என்ன சாப்பிட்டது?
விடிய ஒன்றும் சாப்பிட இல்லை.
அப்படியே சாப்பிடவே இல்லை. என்னம்மா சொல்கிறீங்க?
ஓ.
அவ மகள் வேலைக்கு போறவான்னு?
மகளின் வேலை தான் எல்லாம் கெட்டு போச்சு. அவையெல்லாம் ஆஸ்பத்திரி மக்கள் வந்து தாயாக்களை கூட்டிட்டு போயிட்டான். அவ வருத்தம்.
யார் மகளையா?
இல்லை, அந்த பார்க்குற ஆக்களை.
ஆ, அவ அந்த வீட்டில் பார்க்குற வேலை இல்லைன்னு சொல்லி சொன்னீங்களா?
பார்க்குற ஆஸ்பத்திரி கொண்டு போட்டு வவுனியாக்கு.
ஆ, கொண்டு போனதால இப்போ அவாக்கு வேலையும் ஆ, மற்ற வேற எங்கே கூலி வேலைகள் அது
வேலையும் இல்லை. கூலி வேலைண்டு கேட்டு கேட்குறாங்க. இந்த வாரம் அந்த வாரம்னு இன்னும் இன்னும் சரியே வர இல்லை.
ஆ. சரி, அவ மகள் என்ன இங்கே வீட்டை வச்சு எதுவும் ஒரு தொழில் முயற்சி எதுவும் செய்யலாதோ?
செய்யலாம் ஐயா. அந்த ஊக்கம் இந்த இனி பாருங்க, மழை வந்துண்டா வளவு ஃபுல்லாக தண்ணி, அதால் இங்கே வளவுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. ஒரு ஆடு மாடை வளர்க்கலாண்டா இவ்வளோ ஆடு மாடு நின்று எல்லாம் செத்து போச்சு.
அந்த கால் வாதம் அதுகள் வந்து வந்து எல்லாம் செத்து போச்சு.
அப்போ ஒன்றும் செய்யலான்றீங்க. அவாக்கு ஏதாவது வேலையில் எடுத்து கொடுத்தா செய்வாவோ?
வேலையை தூரத்துக்கு செய்யலாது ஐயா. அவ புள்ள இருக்கல்லோ.
அவாக்கு புள்ள, அவ கல்யாணம் முடிச்சிட்டாவா இல்லையா?
ஓ, கல்யாணம் செய்து ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு நின்றா.
ஆ, ரைட் ரைட். அவர் மகன் தானே?
ஓ, அவர் மகன்.
சரி சரி சரி, ஓகே. அவருக்கு எத்தனை வயசு?
7 வயசு.
ஆ, ஆள் எங்கே காண இல்லை நிற்கிறாரா?
அங்கே போயிட்டார், இங்கே விளையாட்டுக்கு.
விளையாட போயிட்டார் வெளியில.
இந்த பள்ளிக்கூடம் இல்லை தானே.
அவரோட கணவருக்கு என்ன நடந்தது?
அவர் வேறு திருமணம் செய்துட்டார்.
வேற திருமணம் செய்துட்டார்.
அவர் இருந்தும் தான் ஐயா, ஒரு பிரியோசனம் இல்லை. நல்லா உழைப்பான், 200 300 ரூபா கொடுப்பான். அப்படி கேட்க போனால் சண்டைக்கு வருவான். அதாலே அவள் இப்போ 7 வருஷம் ஆளே விட்டுட்டாள்.
7 வருஷமா ஆயிட்டு பிரிஞ்சு.
7 வருஷம்.
பிள்ளைக்கு அப்போ ஒரு வயசோட போயிட்டார்.
ஒரு வயசோட ஆள் போயிட்டு.
ஆ, அப்போ இவர் உங்களோட கணவர் அவர் எங்கே போயிட்டாரப்பா?
அவர் இந்த பியட்டின் எல்லாத்தையும் சைக்கிளை ஓடி கொண்டு பியட்டின் பொறுக்க போயிட்டு.
ஆ, நான் அன்றைக்கு வந்து கேட்க சொன்னவர் தான் அந்த பியர்டின்களை பொறுக்கி அந்த வேலைகளை செய்வேன், எனக்கு ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி தாங்க, நான் தூர இடங்களுக்கு போய் எடுப்பேன்னு சொல்லி சொன்னவர்.
சைக்கிள்
அதான் அவர் நின்றிருந்தா இன்றைக்கு வடிவா அந்த விஷயங்களை கதைச்சிருக்கலாம். அவர் இல்லாமல் போயிட்டாரு. ரெண்டா அந்த வீடியோ கொஞ்சம் பிரியோசனமாக இருந்திருக்கும், பார்க்குறாக்களுக்கு உண்மை பிரச்சனை விளங்கியிருக்கும். அப்போ என்னம்மா மதியம் இப்போ சாப்பிடல உண்டும்?
காலமே இல்லை, மதியம் இல்லை, 1 மணி ஆகுது. பிள்ளைகள் கஞ்சி வடிச்சு குடிச்சிட்டு இருக்குது.
என்ன சொல்கிறீங்க, வெறும் கஞ்சியோட இருக்கிறீங்களா அப்படி?
சோத்து இப்போ தான் படித்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோல் பண்ணினீங்க. நானும் காலை யார்கிட்டையும் போய் ஒரு 500 1000 ரூபா காசு கேட்போம் கொண்டு பார்த்தாலும் அப்புறம் கொடுக்குற வசதி வேணுமே.
வேணுமே என்ன?
கொடுக்கணும்.
பாப்போம்மா, கஞ்சி ஒரு காட்டுறீங்களா எனக்கு? வாங்க.
குடிச்சிட்டு போய் பாருங்க, சோத்து பானை.
குடிச்சிட்டீங்களா? சரி வாப்பம்மா. இதெல்லாம் அன்றைக்கு வரைக்கும் நான் பானை கிடந்து இன்றைக்கு பானையும் காணல. ஆ, அஞ்சு கிடக்கு பானையா? சோறு காய்ச்சினபடி கிடக்கு, கறி இல்லை. இதான வீடு அடுப்பு பாருங்க. பொய் சொல்லி இல்லவே, உண்மையாகவே சரியான கஷ்டத்தை தான் இருக்கணும். என்னடா நான் உங்களோட நம்பிக்கை இல்லாம பார்க்க இல்லையம்மா, வீடியோ பார்க்குறாங்களுக்கு உண்மையை நாங்கள் இப்போ வயசுல என்ன சொல்லி என்ன அப்படியே சாப்பிடாம மத்தியானம் சாப்பிடாம இருக்கணுமோன்னு யோசிப்போம். அப்போ அதுக்காக தான் நான் ஒரு கிச்சனுக்கு உண்மையாகவே போய் பார்த்தது. அப்போ என்னம்மா எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம்?
வாழ்க்கையெல்லாம் இப்படியே சீரழிஞ்ச வாழ்க்கையாக தான் போகுது. இந்த ரெண்டு புள்ள இருந்தால் நாங்கள் எப்படி கஷ்டப்பட தேவை.
ரெண்டு பிள்ளைகளும் கூட மாவீரர் என்ன?
ஓ.
ஒரு ஆள் கணனி பிரிவுன்னு சொன்னீங்க, மற்றவர்?
மற்றவர் இந்த பிடிச்சி கொண்டே 12 வயசு, இந்த பிடிச்சி கொண்டே அந்த இதுக்கு செல் விழுந்து செத்து போனான்.
ஆ, இம்ரான் பாண்டியன் படை.
இம்ரான் படையணிடும்.
இருந்திருந்தா இப்போ எல்லாம் படிவா உழைச்சி பிள்ளைகளை பார்த்துருப்பினமே.
ம்.
சரி, என்ன செய்கிறதம்மா, அதுகள் ஏதோ நாட்டு யுத்த சூழ்நிலைமையில நடந்த விஷயங்களா போயிட்டு. எப்போ மகனாக்கள் நினைவு நாட்கள் அதெல்லாம் முடிஞ்சுதா?
முடிஞ்சு. ஓ, மே 18.
இந்த மே 18 சரி, ஏன் இப்போ கண் கலங்குது உங்களுக்கு?
இந்த புள்ளி நினைச்சா கவலை தானே.
இல்லை என்னாச்சா கவலை தானே. என்ன எத்தனை பேர் உங்களுக்கு?
ஏன்னா 4 கொடியனும் ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆ, அதில் 2 பேர் மாவீரர்.
மாவீரர் 2. ஒரு ஆள் ஒட்டி சுட்டான் இருக்கிறார். அவர் தலை முழுக்க பீஸ். அவர் மேலே.
ஆ, அவர் கல்யாணம் முடிச்சிருக்கிறாரா?
ஓ, ஒரு 2 பிள்ளை, அதுவும் கஷ்டம்தான். சரி, அங்கே ஒட்டி சுட்டான்ல இருக்க மாமியாராக்களோட.
ஆ,
ஒன்று இவர் இப்போ ஜெயிலில் இருக்கிறார். இவர் ஓ, இவர் வந்து ஓ, அந்த மது போதையில் தை மாதம் போன தை மாதம் பிடிச்சவங்க.
யார் இன்னொரு மகனா? ஆ, அந்த அவர் என்ன, அவர் என்ன பிரச்சனையால ஜெயிலில் இருக்கிறார்? ஆ, மது போதையில்.
அது கையில் கொண்டு வரவும் இல்லை, குடிக்கவும் இல்லை.
ஆ,
ஏதோ இந்த ஆக்கள் இந்த பொடியல் செட்டோட வேலையை போனவன் அதிலே 2 3 பேர் வச்சிருந்துருக்குறாங்க.
அதோட வேலையும் பிடிச்சோன்னு போயிட்டாங்க.
ஓ, அதோட இவரையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
இப்போ எவ்வளோ காலமாக அங்கே இருக்கிறார்?
7 வார மாதம் வந்து 7 மாதம்.
ஆ, அப்போ அவர் வழியில் எடுக்கிறக்குரிய வேலையில் பார்க்கலையே நீங்கள்?
ஓ, இந்த 7 மாதத்தில் பிடிக்கணும், 7ஆம் தேதி பிடிக்கணும்.
முடியணுமா?
ஓ,
ஆ, உண்மையாகவே அவரில் பிழை இல்லைன்னு சொல்கிறீங்க?
உண்மையாக உள்ள பிள்ளையே இல்லை. அந்த இன்னொரு பொடியம் வச்சிருந்ததுக்காக இந்த வயோதிபர் ஆக்கள் தானே, அப்போ அவர் கொண்டே இவருக்கு பத்தை கொடுத்துருவினம்ண்டு தெரியும் தானே.
ஆமாம்.
சிங்களவர் இப்படியான ஆக்கள் அவங்க கொண்டு அப்படியே போட்டுட்டாங்க.
ம்.
எல்லாரும் இவரோடு சேர்ந்து 7 பேரும் அதுக்காக தான்.
ஆ,
ஒரு தரையும் விட இல்லை அவங்க.
சரி அம்மா, அது என்ன இப்போ எல்லாம் அதெல்லாம் வடிவாக விசாரணைகள் எல்லாம் முடித்து பிழை இல்லைன்னு சொன்னால் விடுவாங்க தானே அவ?
விடுவாங்கள். அதான் 7ஆம் மாதம் 7ஆம் தேதி விடுவினோம்.
ஆ, சரியா. அது பாருங்க, அவள் அக்காவும் இப்போ உங்களோட இருக்கிறான்.
ஓ, நானும் அதைத்தான் பார்க்குறேன்.
அவாக்கு எத்தனை, 2 பிள்ளைகளா 3 பிள்ளைகளா?
அவ 3 பிள்ளைகள் பாவம் தானே.
சின்ன ஆக்கள் பார்த்து
ஓ, சின்ன ஆக்கள் அதுகள் பசிப்பட்டுனு தான் நான் பார்த்து கொண்டு இருப்பேனோ.
அவள் வீடியோவில் முகம் காட்ட வேணாமண்டுவா. அப்போ அதான் நான் எடுக்க இல்லை, அவள் சரியில்லை தானே. இவ மகளை ஒருக்கா கூப்பிடுங்க, சும்மா கதைப்பம்மா. அவளோட முகத்தை நான் மறைச்சிருவேன். அக்கா நீங்கள் வாங்க, நான் உங்களோட முகத்தை மறைச்சிருவேன், பிரச்சனை நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
கீதா இங்கே
சும்மா கதைங்க. வேண்டாம், மகள் ஒரு ஆள் இருக்கிறாண்டேங்க எல்லாரும் யோசிக்கணும் தானே. இதில் வாங்க, இடத்துக்கு வாங்க.
ம்
வணக்கம் அக்கா, உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 33.
33 வயசா? ஆ, மகனுக்கு எத்தனை வயசு? 7 வயசா?
ஓ, அவருக்கு 70.
ஆ, என்ன ஹஸ்பண்ட் என்ன உங்களை விட்டு இப்போ பிரிஞ்சிட்டார்?
அவர் என்ன உழைக்கிற காசு 2014 கல்யாணம் செய்தது.
ஆ
உழைக்கிற காசு ஒன்று தாரே இல்லை.
ஆ,
மற்ற குழந்தை பிறந்தையில இருந்தாங்க. அவன் இந்த தாய் வீட்டை கொண்டு போய் மச்சாள் வீட்டை வச்சு இரும்பால் எல்லாம் அடிச்சு எனக்கு.
உங்களுக்கு?
ஓ,
அடி.
ஆ
11 மட்டும் அம்மா வந்து பார்த்துடுவா. அப்போ தம்பி 31 செய்ய கூப்பிட்டவ, விடே இல்லை. வந்த வழியை பார்த்து போச்சு, அடிச்சு மண்டை எல்லாம் உடைப்பணும் இல்லைன்னு சொல்லி.
ஆ ஆ
அப்போ இப்போ கோசில் கொடுத்துக்கிறாங்க.
ஆ, நீங்கள் டிவோர்ஸ் எடுக்கிறதுக்கு?
ஓ, டிவோர்ஸ் எடுக்கும்.
ஓ, சாவரிப்பு வழக்கு பார்த்துட்டு தான் டிவோர்ஸ் தருவினோம்.
ஆ ஆ.
அவர் ரெண்டாம் தரம் கல்யாணம் செய்திருக்கிறேன்.
ரெண்டாம் தரம் கல்யாணம் செஞ்சுட்டார்.
ஓ, செய்த என் அம்மாக்களோட தான் இருக்கிறேன்.
ஆ. அது உங்களுக்கு தெரியாதா?
ஆனால் ஓ, ஆனால் கோயிலில் போய் கேட்டு, நாங்கள் கோயிலில் போய் கேட்க சொன்னவன், உனக்கு இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள்லாம் எழுதி சொல்லி கொடுக்குது.
பிறகுதான் தெரியும் வந்து அப்படியே? ஆ. ஆ ஆ ஆ.
என்ன மனுஷனுக்கு சொல்லி கொடுக்கணுமா,
ஆ, என்ன சொல்லி கொடுக்கணும் மேம்?
நான் இப்படி நடக்கிறேனா போகிறேனா.
ஆ, நீங்கள் பிள்ளையார் நடக்கிறீங்கண்டு.
ஓ, ஆனால் சனத்தை கேட்டாலே தெரியும் என்னைய பற்றி.
ஆ. ஆ, அது சரியா.
முழுக்காண்டி என்னை கொடுக்கணுமா இந்த பக்கத்தில்.
ஆ.
மற்றபடி என்ன நான் வேறு யாருக்கோ தான் நம்பித்ததாம் எனக்கு புரியலையா மாதாம் இதாமண்டு ஒரே சண்டை.
பிள்ளையா கதையில் கட்டி கொண்டு தெரியும்.
ஓ, பிள்ளைக்கு தான் ஒரே அவருக்கு ஒவ்வொரு மாதமும் கிளினிக்கு போட்டு தந்திருக்கு.
ஆ.
முட்டு வருத்தம் இல்லை, ஆனால் கிளினிக்கு போட்டு தந்துக்கிறாரு.
ஆ. ஆ.
அவருக்கு ஃபுல்லாக பிறந்தையிலேருந்து வருத்தம் தானே அவருக்கு காற்று வருத்தம்.
அப்படியே. அப்போ நீங்கள் என்ன இப்போ வேலைகள் செய்து கொண்டு இருக்கிறீங்க?
நான் உங்கள் புதுக்குடியிருப்பில் ஒரு சிவமோகன் அம்மம்மாவை பார்த்தேன் நான்.
ஆ.
அவள் அவன் மான் வீட்டை போயிட்டாள்.
ஆ.
அப்போ வார வெள்ளிக்கிழமை தான் வாரண்டு சொன்னவா, என்ன மாதிரியோ ஐயா.
ஆ, வந்தால் அதுகள் பார்த்துட்டுருக்கணும்.
ஓ, இதாவில் மட்டும்தான் வேலை, பகல்ல யாரும் வேலைக்கு கேட்டால் போகிறோம். இப்போ அதுவும் இல்லை வேலையை.
ஆ.
ஓ.
அப்போ நீங்கள் தானே இப்போ அம்மாக்களையும் பார்க்குறீங்க?
ஓ, இவாவை நான் தான் பார்க்குறேன்.
ஆ. எவ்வளோ உங்களுக்கு அதில் சம்பளம் காசு தருவாங்க?
முத்தங்கூட்ட போனான்னா 1500 ரூவா தருவேன்.
ஆ.
மாவறுத்து கொடுத்தாலும் 1500 அப்படி தர.
ஆ.
இப்போ ஒரு ஆளும் கூப்பிடுறேன் இல்லை, என்ன கூப்பிட்டா தாங்கள் அங்கே போயினோம் இங்கே போயினோம்னு சொல்லிடணும்.
கூப்பிட்றேன். அதுதானே என்ன?
ஓ, அதால் நான் இப்போ எனக்கு இந்த வீடும் நிரந்தர வீடு தந்தது தானே.
ஆமாம்.
அவள் 7.5 லட்சம் வீடு கட்டின குறையில கிடக்குது.
அந்த அங்கால ஒரு வீடு ஒன்று இருக்கோ?
ஓ, இது அம்மா தான் அந்த காணி இரவாசம்.
ஆ.
ஓ, அப்போ இப்படியே தொழிலும் இல்லாமல் இருக்கிறோம் வீட்டில்.
அதுதானே என்ன?
பிள்ளைங்க படிப்பு செலவில் அதுகளுக்கெல்லாம் காசு. இப்போ அவர் அங்கே கோசில் சொல்கிற தரம் படி கட்ட மாட்டேன்னு அது இதெல்லாம் இருக்கிறது.
ஆ.
அப்படியா அவன் அம்மாக்கெல்லாம் எல்லாத்துக்கும் கால்.
கால்.
ஓ, உலாச்சி உலாச்சி வேண்டி கொண்டே இருக்கீங்க.
ஆ.
அந்த பிள்ளைய அவருக்கு படிப்பிச்சு அந்த படிப்பு செலவு.
படிப்பேரா தம்பி?
ஓ.
ஓ.
நல்லா படிப்பேரா?
ம்.
ஓ, என்ன முறை 11ஆம் பிள்ளை சோதனை.
ஆ. நல்ல விஷயமா. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார் அவர்?
3.
மூன்றாம் ஆண்டு என்ன? சரி, தொடர்ந்து படிப்பீங்கோக்கா. நாங்கள் அவருக்கு ஏதாவது படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி செய்யணுமான்ட்டு நான் பார்க்குறேன் என்ன.
எனக்கும் காயப்பட்டது, ரத்தங்கள் போய்.
காயப்பட்டு நீங்களே, எதில் காயங்கள் உங்களுக்கு?
ஓ, இந்த கையில்.
ஆ, கையில் எல்லாம் காயம் இருக்கு என்ன?
ஓ, பீஸ் கிடாக்கு நடு.
எதில்?
ஓ, நான் அடி முழங்கைக்க ஆப்ரேஷன் செய்ய போனேன்.
ஆ.
அம்மா கூட்டி கொண்டு போனவன் தியேட்டருக்கு எடுத்துட்டு சொன்ன செய்ய இல்லாதாமண்டு.
ஆ.
அதை எடுத்தா கை சூம்பிடும்.
ஆ, அப்படி. அடடா. அப்போ அந்த கையால் பெரிய வேலைகள்
ஓ, அது
ஓ,
செய்யல என்ன?
ஓ, பெரிய மம்படிகள் பிடிச்சி கொத்து இல்லாது,
செய்யலாது.
ஆ.
தண்ணி வாளிகள் தூக்கலாம் விரைக்கும். அந்த 12 மணி வெயிலுக்கெல்லாம் இப்போ நான் இருக்கிறேன். இந்த வெயிலுக்கு யாரும் என்னோட அந்த கதைச்சா கோவம் கொள்றது எனக்கு.
ஆ.
ஓ, அந்த எங்கள் அம்மாவோட சண்டை என்ன பொடியை நான் பேசினதுக்கெல்லாம் அந்த வெயிலுக்கு பீஸ் குத்த குத்த வேதின அவ்வளோ.
ஆ. வேதனையோ?
இரவுல நித்திர கொள்ளையில அது.
அந்த பீஸ் இறக்குமாமன்னு சொல்லுவாங்க வெயிலுக்கு நிற்க என்ன?
ஓ. ம். சின்ன வயசுல அந்த இடமேந்து போய்க்க தம்பிச்சு பிடிச்சது.
ஆ, உங்களையுமா?
ஓ, இவையும் பிடிச்சாக்கெல்லாம்
ஓ.
ஆ.
இவன் போன விஷயத்துக்கு கதைச்சது தம்பி என்ன பெற போகிற
ஓ,
மற்ற சைக்கிள் ஓடினான்னா களைப்பு எல்லாம் இருக்கு.
வராது.
இருக்கு என்ன?
ஓ.
நிறைய வருத்தங்களோட இருக்கிறீங்களோட உடம்புல.
ம்.
ம்.
சரி, உங்களுக்கு என்னக்கா இப்போ வீட்டில் இருந்து ஏதாவது இப்போ வாழ்வாதாரம் எதுவும் செய்யலாதோ?
அது செய்யலாம்.
உங்களுக்கு வயசும் இருக்கு, உடம்புல தெம்பும் இருக்கு தானே?
ஓ.
அதான் செய்கிற கஷ்டம் எதுவும் இருக்கா? என்ன பிரச்சனை?
இல்லை, ஒரு கஷ்டமும் இல்லை எனக்கு. இப்போ அந்த காசு இல்லாததான் கையில்.
ஆ, அதான் இப்போ காசு சரி, இப்போ உங்களுக்கு ஏதாவது நீங்கள் இங்கேருந்து செய்வீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய வழிவகைகளை நான் ஏற்படுத்தி தருவேன். அப்படி ஏதாவது செய்கிற திறமை இல்லாட்டி ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
இருந்தா சொல்லுங்க.
ஏதாவது தொழில்களோ இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது எதுவும் அதன் செய்து அதில் வந்து வருமானம் எடுக்கக்கூடிய மாதிரி எதுவும் செய்ய இயலுமா உங்களுக்கு?
நான் தூள் செய்து வறுத்து கடைகளுக்கு போடுவோம் இருந்தேன்.
ஆ.
அப்போ ஒரு நிறுவனம் செய்து தரேன் எங்களுக்கு.
ஆ.
அதே சொன்னீங்கன்னா அங்கே ஏடிஓஸில் பதிவு இருக்கணும் எங்களுக்கு.
ஆ.
அப்போ அதால் வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
அப்படி செய்கிறான்டா தம்பி. இல்லை
ஆ. ஓ, அது இப்போ நீங்கள்
ஓ,
ஓ.
என்னடா பதிவுகள் எடுக்க செய்யலாம் தானே?
ஓ.
செய்யலாதோமா தூள்மா
அது மாதிரி அந்த பிஹெச்ஐல எல்லாம் பதிவு எடுக்கணும்.
ஓ, அங்கே
பதிவெடுக்கணும்.
அவங்களோட அனுமதியெல்லாம் எடுத்தான் செய்யலாம்.
இருந்தெல்லாம் பதிவு இருக்கு. ஓ.
நான் இவக்கு சொன்னது ஒரு மாடு உண்டு, மாடு வச்சு.
பாருங்க, சொல்லுங்க. மாடு என்று ஏதோ சொன்ன நீங்கள்.
ஓ, மாடு கன்றுகள் பண்ணி கொடுத்தா உங்க அதில் நல்லா மேய்ச்சி கட்டி 1 லிட்டர் பால் 250 ரூபாய்யா. அதுகள் ஓ, அதுகளை செய்து கொண்டு இருப்பாள் இவள்.
ஓ, அது சொன்ன நீங்களே எனக்கு முதல்ல என்ன?
என்ன லாபம் மழை அதுதானே இங்கே கட்ட இயலாது
அது அப்புறம் சொன்ன நீங்கள் மழைகள் வெள்ளம் வந்தால் கஷ்டம்.
இந்த
ஓ,
அப்படின்னு.
இதுக்கெல்லாம் தண்ணி நிற்கும், இப்போதான்
ஓ
இந்த வாசலோட தண்ணி நிற்குமான்னு சொன்னுவான்.
தண்ணி நிற்கும். ஓ.
ஓ, இந்த அத்திவாரத்தோட ஃபுல்லாக தண்ணி நிற்கும். வேறு இடங்கள்ல தான் வச்செல்லாம் செய்யணும், இங்கே செய்ய இயலாது. ஆ,
வேறு இடங்களும் இங்கே நீங்கள் இதுக்கு ஆமினா கடுப்பு செய்யலுமா?
செய்ய
இல்லையே,
அதுதான்
இயலாது, சாத்தியம் இல்லை.
அதெல்லாம் சாத்தியம் இல்லையம்மா. தூள் வரத்து அதுகள் செய்கிறண்டாலும்.
நான் எங்களை அப்பா இந்த சகோதரத்தை இந்த மனுஷி ஒரு ஆள் அங்கே இருக்கிறா, புதுக்குடியிருப்புல தங்க அவாவுக்கு பேர்.
ஆ. ஆ.
அவளை தான் கூடுதலாக நிற்கிறேன் நான்.
அம்மா கொஞ்சம் கிட்டத்தில் வாங்க. ஆ. ஆ.
இரவில் அம்மம்மாவிட்ட நின்றுட்டு பகலில் போய் அவாவில் நின்றுட்டு இப்போ நீங்கள் சாப்பாட்டுக்கு காசு இல்லைன்னா கொண்டு வந்து கொடுக்குறேன்.
ஆ. அப்படியே.
ஓ, பின்னேரங்களில் போகிறேன் நான் வேலைக்கு.
ஆ.
ஓ.
சரியான கஷ்டத்தில் இருக்கிறீங்களே என்ன?
இந்த
எங்கே
எனக்கு.
வாழ்க்கையில இப்படி ஒரு கஷ்டம் நான் வாழ்க்கையில கண்டிருக்கேன் இல்லை.
கல்யாணம் கட்டினிலேருந்து நிம்மதியே இல்லை. ஒரே அடியும் ஆக்கினையும். அவச்ச வாயால் அஞ்ச சாக சொன்னால் புள்ள பிறந்த உடனே தாய் வீட்டை தான் விடணும் என்று சொன்ன உடனே அவன் இந்த தாய் மச்சாள் வீட்டை தான் கூட்டி கொண்டு போய் அம்மா கேட்டுப்பாங்க, இவ்வளோ ஆக்கின போட்டேன் நான்.
ஆ.
அதால தான் ஆளும் செவ்வாய் குச்சக்காரன் தானே.
ஆ. ஆ.
அப்போ அதால வேணாம் விட்டாங்க.
இவ தம்பி என்னை பொறுத்தவரை ஓடினாக்கள், நான் இல்லை, நானும் இல்லை, ஒரு தரும் இல்லை.
ஓ, அம்மா இல்லை,
என் பூலியர் கூட இவ கல்யாணம் செய்து ஓடினாக்கள் அந்த கதி.
அப்பா மட்டும்தான் நின்றவர்.
ஆ. ஆ. ஆ.
நாங்கள் எல்லாம் பேச்சுக்கால்.
இந்த பழம் இருக்குது, நாங்கள் கல்யாணம் விடலாம் பெருசாக தான் சரி.
சரி, பெருசாக எல்லாம் செஞ்சீங்களா?
ஓ.
ஓ, பெருசாச்சு என்ன கொடுக்க ஐயா
என்ன கிடக்கு.
ஆ,
முள்ளுக்கா கொடுத்து தான் செய்தது. நான் கஷ்டம்தான். ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை முழுக்கா கொடுத்து தான் செய்தது. எல்லாம் அழிச்சு போட்டான்.
அதை நாங்கள் வீடியோவில் காட்டுற சரியில்லை அப்புறம் அவற்றை.
இங்கே உங்களை பார்த்துட்டானுடா அப்படியே ஆர்ட்ஸ் கீறுவான்.
ஆ
அந்த நாலாவது எனக்கு ஒரு மகன் இருந்தான். அப்படியே ஆர்ட்ஸ் கீறி அப்படியே ஒட்டுவான் மட்டையில வச்சு.
ஆ, அவர் எங்கே இப்போ?
அப்படி அதுதான் செத்தது.
அவர் தான் அந்த கடைசியாக பிடிச்சென்று போய்.
ஓ, கடைசியாக பிடிச்சி செத்தவன்.
சரி சரி சரி
நல்லா படித்தவன், நல்லா படித்தவன். எல்லாம் இப்படியே கொண்டு விளைஞ்சு இப்படியே போட்டு என்ன செய்யறது?
சரியம்மா. இப்போ என்னென்னு சொன்னால் உங்களை கொஞ்சம் சாமான்கள் தருவோம் மட்டும் வந்து நான் இப்போ அதை எடுப்போம். ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கைவேலி என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே இப்போ ஒரு 4 வீட்டுக்கு போயிட்டு இப்போ 5வது வீட்டாக வந்து அம்மா வீட்டை வந்திருக்கிறோம். போன கிழமையே நாங்கள் உங்களை வந்து சந்திக்க வந்து நாங்கள் அம்மா வந்து வீட்டில் இல்லாதால அவ சந்திக்கலாம் போயிட்டு இந்த உதவி திட்டம் போன கிழமையே கொடுக்க வேண்டியது. அப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு வாரேன்னு சொன்னால் அந்த போக்குவரத்துக்குரிய விஷயங்கள் உங்களுக்கு விளங்கும் தானே. இப்போ நம்மளா பெட்ரோல் அடித்து வாரன்றது அதுக்குரிய செலவுகள் எங்களுக்கு இருக்குது. அப்போ உடனே உடனே நாங்கள் அந்த அதுகளை செய்யலாம். அப்போ நான் முல்லைத்தீவுக்கு வாரேன்னு சொன்னால் ஒரு 4-5 வேலையை சேர்த்து வச்சு போட்டு தான் முல்லைத்தீவுக்கு வாரதம்மா.
ம். ஓ ஓ அது சரி, அது சரி.
இப்போ நான் உங்களோட வேலைக்காக தனியாக வந்தேன்னா திருப்பி இன்னொரு வேலைக்கு வரைக்கும் எனக்கு பெட்ரோல் காசுன்றது ஒரு பிரச்சனை தானே அம்மா.
ஓ ஓ பிரச்சனையோ.
அப்போ அதுக்காக தான் உங்களுக்கு திரும்ப இன்னொரு கிழமை லேட் ஆகிட்டு. நீங்கள் போன கிழமையும் அடிக்க நான் தான் சொன்னது.
ஆ சரி சரி.
உங்களை நான் வந்து சந்திக்க வந்த டைம் நீங்கள் போயிட்டீங்க. பிறகு அப்பாவை ரோட்டில் வச்சு தான் சந்திச்சு நாங்கள் அவரை சந்திச்சு அவரோட கழிச்சிட்டு போனது.
ஓ நான் ஆ
அப்போ அதுக்கு பிறகு தான் இப்போ இந்த கிழமை வந்திருக்கிறோம். இந்த கிழமை வந்து 4 வீடு முடிச்சு இப்போ 5வது வீடாக இந்த நடுமத்தியானம் வந்து நிற்கிறோம்.
சரி. ஆ ஆ
ரைட், அப்போ அம்மா இந்த இவன் ஃபேமிலி தொடர்பிலான ஒரு வீடியோ வந்து நாங்கள் ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம். அதை வந்து நீங்கள் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். 2 மாவீரர்களினுடைய தாய் தான் இந்த அம்மா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மகள் ஒரு ஆள் கல்யாணம் முடிச்சு அவ நிலைமைகள் தொடர்பாக இதில் சொல்லியிருந்தவா. கணவனும் பிரிஞ்சு போயிட்டே தனியாக ஒரு மகன் 3 வயசு மகனை வந்து வளர்த்து கொண்டிருக்கிறா. அவள் வந்து இந்த வீடுகளுக்கு போய் அந்த சின்ன சின்ன வேலைகள் செய்து கொடுத்து அதன் மூலமாக வர வருமானத்தில் தான் இந்த குடும்பம் வந்து இப்போ இயங்கி கொண்டிருக்கு. மற்றபடி அந்த அப்பா வந்து வாட்சர் வேலை, செக்யூரிட்டி வேலை செய்கிறது என்ன 15,000 ரூபா சம்பளமா, அதில் வார அந்த அதில் வந்து மேனேஜ் பண்ணி தான் செய்து கொண்டிருக்கணும்.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ அதன் அடிப்படையில் தான் அவை சின்ன வாழ்வாதார உதவி கேட்டிருந்தவை. மாடு வளர்க்குறதுக்குரிய ஏற்பாடுகள். நான் மாடு வளர்த்தா இங்கேருந்து பால் பண்ண பக்கத்தில் இருக்கிறதால அப்போ பாலை கறந்து விற்று அதன் மூலமாக வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வருமானத்தை பெறக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி ஆரம்ப கட்ட அந்த வீடியோவிலேயே வந்து கேட்டிருந்தவே. ஆனால் அந்த வீடியோ வந்து பெரிய அளவில் வந்து எங்களுக்கு வியூவர்ஸ் வராதால நிறைய பேருக்கு அந்த வீடியோ வந்து போக இல்லை. அதனால அம்மாக்களுக்கு இன்னுமே வந்து உதவி கிடைக்க இல்லை. அதன் அடிப்படையில் இன்றைக்கு வாழ்வாதார உதவிகள் எனக்கு எதுவுமே கிடைக்காத பட்சத்தில் வந்து எனக்கு கனடாவில் இருக்கக்கூடிய சுஜீவ் அண்ணாவும் அதே நேரம் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய உதயகுமார் அண்ணாவோட குடும்பமும் சேர்ந்து முதல் கட்டமாக வந்து எனக்கு ஜெர்மனியில் இருக்க உதயகுமார் அண்ணாவோட குடும்பம் வந்து 30,000 சொச்சம் ரூபா காசு அனுப்பியிருந்தவை. அதே மாதிரி சுஜீவ் அண்ணா வந்து 20,000 ரூபா காசு அனுப்பியிருந்தவை. அப்போ அந்த காசை சேர்த்து நாங்கள் அதை 3 குடும்பத்துக்கு வந்து பகிர்ந்தளித்து அந்த உதவி திட்டங்களை வந்து செய்திருக்கிறோம். ஏற்கனவே ஒரு குடும்பத்துக்கு செய்துட்டோம். அப்போ இது வந்து அம்மாக்கள் வந்து இப்போ இரண்டாவது குடும்பமாக இருக்கிறோம். மற்ற இன்னொரு குடும்பம் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். அவை இன்னும் செய்ய இல்லை அந்த வீடியோ. அப்போ அதை அடுத்த இதுகளில் வந்து வரும். அப்போ அந்த உதவியை வந்து இன்றைய கொடுக்குறதுக்காக தான் வந்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் அம்மாவுக்கு கொஞ்சம் சாமான்கள் வந்திருக்கு. என்ன சாமான் வந்திருக்குன்னு பார்ப்போமா அம்மா? ஆ, இன்றைக்கு அம்மா சோறை அரிசியை போட்டுட்டு இன்னும் மத்தியானம் சமைக்க இல்லை. அப்போ போய் கிச்சனுக்கு போய் காட்டினா தானே வீடியோ. இன்னும் கறியே வைக்க இல்லை. கறி வைக்க காசு இல்லையா அம்மா?
காசு நிதி பிரச்சனை. ம்.
சரி, ஓகே, பரவாயில்ல.
ம்.
நீங்கள் இன்றைக்கு நான் வந்த நல்ல நேரமோ இன்னும் தெரியல. இதில் உங்களுக்கு கொஞ்சம் மரக்கறி சாமான்கள் எல்லாம் இருக்கும்மா. மேசை உடஞ்சிராதானே?
இல்லை இல்லை.
முதல்ல எதுக்கு மேலே ஒரு வீட்டில் கொடுக்க போனாங்களோ அங்கே மேசை உடஞ்சி விழுந்து போயிட்டு பாவம் அவை.
ஐயோ.
அதேண்டா கொஞ்சம் முக்கிய மேசை அதை உடஞ்சி விழுது.
ம்.
இதுக்குள்ள அரிசி, மற்றது வந்து மரக்கறி சாமான்கள், கிழங்கு, உருளைக்கிழங்கு, சோயா மீட், பருப்பு, சீனி, மா, உங்களுக்கு மரக்கறிகள் அந்த இதில் கொஞ்சம் இருக்கமா. நான் நினைக்கிறேன் இது வடிவாக உங்களுக்கு ஒரு மாதத்துக்கும் உங்களோட குடும்பத்துக்கு திருப்தியாக காணும்னு சொல்லி நினைக்கிறேன்.
காணும். ம்.
இதை இப்போதைக்கு ஒரு ஆறுதல் உதவியாக வச்சிருங்கோ.
சரி.
இந்த உதவியை செஞ்சாக்கிற பேர் நான் உங்களுக்கு சொன்னேன். அதாவது கனடாவில் இருக்கக்கூடிய சுஜீவ் அண்ணாவும் அதே நேரம் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய உதயகுமார் அண்ணாவோட குடும்பம் தான் உங்களுக்கு இந்த உதவியை செய்திருந்தவை. இப்போ அவைக்கு ஏதாவது நீங்கள் சொல்ல போறீங்களா?
உங்களுக்கு உதவி செய்த அதுக்கு நன்றி. அது மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் உதவிகள் கிடக்குது. இந்த வீட்டையும் ஒருக்கா திருத்தி தர சொல்லி ஒருக்கா உதவி கேட்குறோம்.
வீடு திருத்துறதுன்ற மாதிரி இது இப்போ நிறைய வேலை இல்லாமல் இருக்கு.
எனக்கு இது கிச்சன் இருக்கு.
கிச்சனா?
ஓ, தண்ணி.
கிச்சன் திருத்தி தந்தால் என்ன செய்ய போறீங்களா? அதுக்குள்ள இப்போ
அதுக்கு சமைக்கணும். இங்க மழை வந்தால் இருக்கவே இல்லை.
இருக்கலாதா?
ம்.
நிலம் இழுத்துருக்கா? இல்லைன்னு நிலம் அப்படியே தான் இருக்கு.
இல்லை, ஒன்றும் அப்படியே கிடக்கு.
அதை என்ன இழுக்க செய்யறதுக்கு எவ்வளோ வரும் உங்களுக்கு?
அது செய்கிறதுக்கு இவ்வளோ மணி வருமோ?
எவ்வளோ அக்கா வரும் தெரியுமா? இது தெரியா? சரி, அவர் அப்பா வேற விட்டு ஒரு கேட்டு சொல்லுங்க அதுக்கு எவ்வளோ வேண்டு.
மேசனத்தான். சரி. ம்.
ரெண்டா நாங்கள் அது திருத்துற காசுக்கம்மா ஒரு மாட்டை வேண்டி விட்டு விட்டா அப்புறம் நீங்கள் அதுலேருந்து வர வருமானத்தை வச்சு ஏதாவது ஒன்று செய்யலாம் தானே.
அப்படி செய்யலாம் என்ன?
ஓ, அப்படி என்றைக்கு உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்.
ம், சரி.
ஏன்டா எல்லா உதவியும் செய்ய மாட்டேன் தானே எல்லாரும்.
பிரியோசனம். ஓ மோ.
ஒரு யாராவது ஒரு ஆள் குறிப்பிட்ட உதவி தான் செய்யணும்.
ம்.
அதை வச்சு நாங்கள் எங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறதுக்கு ஏதாவது செஞ்சோம்னா அதுலேருந்து உள்ள ஏதாவது செய்யலாம்.
சரி. ஆ.
இதுக்குள்ளே நாங்கள் அந்த முதல்ல போட்டு இதை கட்டி விட்டோம்னு சொன்னால் வேறு ஒன்றும் செய்ய மாட்டீங்க, அது அப்படியே தான் இருக்குது.
செய்யல இருக்குமா? சரி, அப்போ
சரி, அப்போ இதான் பிரச்சனை. இப்போ இந்த சாமான் உங்களுக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு காணுமா இல்லாட்டி கூட காணுமா?
எங்களுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் காணும்.
ஒன்றரை மாதத்துக்கு நாள் காணும் என்ன?
ஓ.
சரி, அப்போ வடிவா சாப்பிடுங்க. உங்க சின்னாக்கள் 3 பேர் இருக்கணும்.
ம்.
அவைக்கும் சாப்பாடை கொடுங்க. அக்கா அவங்களோட தான் இருக்கிறேன் அவ.
ஓ.
சரி, அவையும் சாப்பிட்டு மற்ற அக்கா நீங்களும் உங்களோட மகள் அவாக்கும் மகன் எல்லாரும் ஒன்றா தான் இருக்கிறீங்க.
ம்.
கூட்டு குடும்பம் எல்லாரும் இப்போதைக்கு இதை வச்சு சாப்பிடுங்க.
ம்.
அடுத்த கட்ட உதவி நான் வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது உதவி கிடைச்சுன்னு சொன்னால் கட்டாயம் உங்களை வந்து சந்திப்பேன். எனவே நாங்கள் இந்த வீடியோ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இந்த குடும்பத்தின் நிலைமை தொடர்பிலான இந்த காணொலியில் வந்து விளக்கமாக பார்த்துருப்பீங்க. அப்போ அவைக்கு ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்புகளை ஏற்படுத்துங்க. நாங்கள் அவைக்கு அந்த உதவிகளை வந்து செய்து கொள்ள தயாராக இருக்கிறோம். அதே நேரம் இந்த குடும்பம் தொடர்பிலான முழுமையான காணொலி நான் ஏற்கனவே போட்டுட்டேன். நீங்கள் அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த வீடியோவில் பார்க்கலாம். அல்லது இந்த வீடியோட நிறைவில் வந்து நான் அந்த வீடியோ வந்து வீடியோட கிளிப்பை வந்து போடுவேன். நீங்கள் அதிலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே மீண்டும் ஒரு முறை சுஜீவ் அண்ணாவுக்கும் அதே நேரம் உதயகுமார் அண்ணாவோட குடும்பத்துக்கும் என்னுடைய நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சரியம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி.
வடிவா சாப்பிடுங்க மத்தியானத்துக்கு என்ன சமைச்சு. சரி, ஓகே.